Hi, welcome to D2G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது களாக்காய். அது என்னது இது களாக்காய் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகருக்கு படைக்கக்கூடிய ஒரு நல்ல பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதாவது நாளை கிடைக்க போகும் பலாக்காயை விட இன்று கிடைக்கும் களாக்காய் எவ்வளவோ மேல் அப்படிங்கிற பழமொழியை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ வணிக ரீதியாக இதை வந்து நம்ம வளர்த்தோம், நல்ல வருமானம் தரும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி வந்து விளக்குது. அதாவது இந்த களாக்காய் வந்துட்டு நம்ம சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நல்ல இன்கம் வரும் அப்படின்றது தான். களாக்காய் வந்து புளிப்பு சுவை கொண்டது, அதிக அளவு இரும்பு சத்து இருக்கும் இதில். அதனால் இது இரும்பு மாத்திரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம ஊர் களாக்காய் வந்து ஒரு இரும்பு புல்லட் அப்படிங்கிற பேரில் இது பிரபலமாக இருக்குது. இந்த பழத்தோட மருத்துவ குணங்கள் அவ்வளோ ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். வாங்குறவங்களுக்கு இரும்பு சத்தை கொடுத்தாலும் இந்த மாத்திரை இதை பயிரிட்ட அந்த விவசாயிகளுக்கு அதிக லாபத்தை தரக்கூடிய ஒரு காய் அப்படின்னு சொன்னால் இந்த கலாக்காயை சொல்லலாம். இந்த கலாக்காய் புளிப்பு துவர்ப்பு கொண்ட கலாக்காய். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இரத்த சோகை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். குறிப்பாக லேடிஸ்க்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காய் மட்டும் கிடையாது, இதில் இது வந்து ஒரு பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை காயின்னு கூட நம்ம சொல்ல தேவையில்லை, பழம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ஆரஞ்சு, எலுமிச்சை இதுலெல்லாம் இருக்கிறது போல் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. Anti oxidant, ulcer, antibiotic, hepatoprotective, cardiovascular, anti malarial, antiseptic, antivirus மற்றும் ஆன்டிஸ்கார்பெட்டிக் இந்த மாதிரி பண்புகள்லாம் இந்த பழத்தில் இருக்குது. இது எல்லாருக்குமே தேவை அப்படிங்கிறதுனால இந்த பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இந்த பண்புகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். தித்திப்பும் புளிப்பும் சேர்ந்த கலவையான ஒரு சுவை கொடுக்கும் காய் தான் இந்த கலாக்காய். இந்த கலாக்காயோட செடி, பூ, காய், பழம், வேறு என மொத்தமாகவே மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கும். இப்போ கலாக்காய் எந்தெந்த நோயை வந்து சரி பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். வாயு, வயிறு வீக்கம், வயிறு உப்புசம், டைஜஷன் ப்ராப்ளம் இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். குடல் இயக்கத்தை வந்து சீராக வச்சுக்கும். இப்போ கன்சீவாக இருக்கக்கூடிய அந்த லேடிஸ் வந்துட்டு வாமிட், மயக்கம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ இந்த கலாக்காயை சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த வாமிட், மயக்கம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் இரண்டையுமே குறைக்கிறதுக்கு இந்த கலாக்காய் ஹெல்ப் பண்ணுது. தொடர்ந்து இந்த கலாக்காயை சாப்பிட்டுட்டு வர்றதுனால கண்களில் ஏற்படுற பிரச்சனையை கூட தவிர்க்கலாம். கண்களில் ஏற்படக்கூடிய வெண்படலம், கரும்படலம், இரத்தப்படலம் இந்த மாதிரி குறைகளை நீக்கிறதுக்கு இந்த காய் யூஸ் ஆகுது. பற்களில் இருக்கக்கூடிய கரைகளை நீக்கி ஈறுகளுக்கு பலத்தை தரக்கூடிய பண்பு இந்த கலாக்காய்க்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோன்னா இந்த கலாக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதாவது இரும்பு சத்து இருக்குது, potassium, zinc, copper, vitamin C, manganese, நார்சத்து, வாட்டர் கண்டென்ட் இது எல்லாமே அதிகமாக இருக்குது இந்த கலாக்காயில். இந்த கலாக்காயை காயாக மட்டும் இல்லாமல் பழமாக மட்டும் இல்லாமல் ஊறுகாய் மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்றாங்க. ஏன்னா இப்போ விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம லெமனை ஊறுகாய் செய்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த கலாக்காயிலையும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதை ஊறுகாய் மாதிரி செஞ்சு கூட வச்சுக்கலாம். அப்படி ஊறுகாய் மாதிரி செஞ்சாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் கொஞ்சம் கூட குறையிறதே கிடையாது. எல்லாருமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம், நம்ம முதிர்ச்சியாக தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஸோ அதை வந்து ஆன்டி ஏஜிங் அப்படிங்கிற அந்த வயது முதிர்வு தன்மையை தடுக்கக்கூடிய பண்பு கொண்டது தான் இந்த கலாக்காய். இந்த கலாக்காயை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா சருமம் வந்து பொலிவு பெறும், என்றைக்குமே இளமையை நம்ம தக்க வச்சுக்க முடியும். கலாக்காய் சருமத்தை மிக சிறந்த பாதுகாக்கக்கூடிய வகையில் ஒரு அருமையான காய் அப்படின்னு இந்த கலாக்காய் சொல்லலாம். கலாக்காயை வந்து ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்குவாங்க. அது மாதிரி போடும்போது இப்போது சருமம் ரொம்ப பளபளப்பாக இருக்கும். அதோட தலைக்கு பேக் போட்டுக்குவாங்க. ஹேர் ஃபால் ஆகிறத தடுக்கும், ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும், அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த கலாக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரியாததுனால தான் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், ஸோ இந்த காயை நம்ம சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பக்கம் நம்ம போகிறோம். ஆனால் அதில் கிடைக்கிறத விட அதிகமான சத்துக்கள் இந்த கலாக்காயிலையும் கிடைக்கிது, விலையும் மலிவாக இருக்குது. ஸோ ஏன் நம்ம இந்த கலாக்காயை வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது? ஒரு நாளைக்கு 4 இல்லை 5 கலாக்காயை நம்ம சாப்பிட்டு வந்தாலே நம்மளோட உடல் வந்து மெருகு கூடுறதோட நம்ம டாக்டர்கிட்ட போய் நமக்கு இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு டாக்டர்கிட்ட போய் அந்த செக்கப் பண்ணக்கூடிய அந்த டிசீஸ்க்கு மெடிசன் எடுக்கக்கூடியது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கலாக்காயில் தான் எல்லா மருத்துவ குணங்களுமே இருக்குது இல்லையா? இதை நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம கரெக்டான டயட்லேயும் இருந்துட்டு இருந்தோம், நமக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. இந்த கலாக்காயெல்லாம் மார்க்கெட்டில் டேப்லெட் வடிவிலையும் பொடி வடிவத்துலேயுமே கிடைக்கிது. இது வந்து இந்த கலாக்காய் வந்து நம்ம பறித்து சாப்பிடும்போது பாதி காயாக இருக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும், அசிட்டிக் சுவையோடு இருக்கும். லைட்டாக இதை சால்ட்டு தொட்டு சாப்பிட்டோன்னா நாக்கை சுழட்டி போடும் அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பழுத்த பிறகு இனிப்பு சுவையுடையதாக இருக்கும். இந்தியாவில் இந்த கலாக்காயை நிறைய மருத்துவ பயன்பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு வராங்க. எல்லா மெடிசின்ஸ்லேயுமே இதை ஆட் பண்ணிட்டு வராங்க. கலாக்காய் மூளைத்திறன் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா இதில் மெக்னீசியம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால ட்ரிப்டோஃபோன் போன்றவெல்லாம் செரோட்டோனோட சுரப்புக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதனால ஒட்டுமொத்தோட மூளையோட திறனையும் அதிகரிக்கிறதுக்கு இந்த கலாக்காய் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த கலாக்காயை விலை அது கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம அதை ஒதுக்கிடாமல் நமக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கிது அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சி இந்த காயை வாங்கி நம்ம சாப்பிடணும். ஆனால் இந்த காய் ரொம்ப அதிக அளவு எடுத்துக்கக்கூடாது. நம்ம எந்த பழமாக இருந்தாலும் எந்த காயாக இருந்தாலுமே அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது இல்லையா? ஒரு நாளைக்கு 4 5 அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
ஸோ ரொம்ப காயாக இருக்கிறத சாப்பிடும்போது சில எரிச்சல், ஒரு மாதிரி எரிச்சல் வர மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம லைட்டாக சால்ட்டை தொட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நல்ல பழமாக இருக்கிறத சாப்பிட்டா எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த கலாக்காயை வச்சு ஜூஸ் கூட போடுவாங்க. இதை வந்து நம்ம செர்ரி அப்படின்னு கூட சொல்லி அந்த சர்க்கரை பாகில் ஊற வச்சு அப்படியெல்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறத நம்ம எடுத்து சாப்பிட்லாம். எல்லாருமே இந்த கலாக்காயை சாப்பிட்டு இதோட பெனிஃபிட்ஸை எல்லாருமே அனுபவிக்கணும். Thank you for your வாட்சிங்.